தமிழ்நாட்டின் நலன்களையும்
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவில் எல்லோரும் உற்று பார்க்கிற கட்சியாக, நம்முடைய தலைவரை உற்று பார்க்கிற தலைவராக, நம்முடைய தலைவர் என்ன சொல்கிறார், எதை சொல்கிறார் என்பதையெல்லாம் இந்தியாவில் இருக்கிற அத்துணை தலைவர்களும் இன்றைக்கு உன்னிப்பாக கவனித்து நாம் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் அது சரியானதாக இருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய திருநாட்டுக்கே இது தேவை என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சி இது இந்தியாவுக்கான ஆட்சி என்று சொல்லி வட மாநிலத்தவரும் தென் மாநில முதலமைச்சரும் பாராட்டுகிற முதலமைச்சராக, முதன்மை முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
அவருடைய காலம் நமக்கு பொற்காலமாக இருக்கிறது. புதிய புதிய திட்டங்கள் பெண்களுக்கு இன்றைக்கு பேருந்திலே கட்டணம் இல்லாத பேருந்து வசதி, தாய்மார்களுக்கு 1000 ரூபாய், நம்முடைய வீட்டு பெண் குழந்தையாக இருந்தாலும் பையன்களாக இருந்தாலும் கல்லூரியில் செல்கிறது 1000 ரூபாய், இப்படி ஒவ்வொன்றும் நம்முடைய வீட்டுக்கு தேடி தேடி பணத்தை அனுப்புகிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முதலமைச்சர் பின்னாலே நம்முடைய அருப்புக்கோட்டை தொகுதியும் சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய அருப்புக்கோட்டை தொகுதியை பொறுத்தளவிற்கு நான் இந்த தொகுதிக்கு வந்து 50 ஆண்டு காலம் ஆகிறது. நான் உங்களில் ஒருவனாக இருந்து கொண்டிருக்கிறேன். நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் இல்லை, மந்திரியாகவும் இல்லை, உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கிறேன். நீங்கள் என்னை பார்க்கிற நேரத்திலெல்லாம் எனக்கு சட்டமன்ற உறுப்பினருக்காக ஓட்டு போடுவதாக நினைத்து ஓட்டு போடாமல் உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஓட்டு போடுகிறோம் அப்படின்னு சொன்ன காரணத்தால் தான் 11 தேர்தல்களையும் எனக்கு ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். வீட்டில் கூட பார்த்தா கல்யாணம் பண்ணி ஒரு 6 மாசத்துக்கு புருஷன் முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு வருஷம் ஆனா முகத்தை பார்க்க கூட சலிப்பு ஏற்படும். ஆனால் இந்த 50 வருட காலமும் என்னை பார்த்து சலிக்காமல் நான் இந்த தொகுதிக்கு வேண்டும், நம்முடைய அண்ணாச்சி வேண்டும் என்று சொல்லி எனக்கு தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய ஊருக்கு தாமிரபரணி தண்ணீர் 2 திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். வைகை தண்ணியும் இப்பொழுது சுத்திகரிப்பு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. வைகை தண்ணியை சுத்திகரிப்பு வேலை முடிந்தவுடன் ஒரு நாள் தினசரி தண்ணீர் கொடுக்கக்கூடிய அந்த சூழலையும் நம்முடைய அருப்புக்கோட்டையில தினசரி தண்ணீர் விடுகிறார் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை அருப்புக்கோட்டையிலே உண்டாக்கி காட்டுவோம். அதே போல சீவலப்பேரியிலிருந்து வருகிற தண்ணீர் குழாய் எல்லாம் 40 ஆண்டு காலமான காரணத்தால் பழுதடைந்திருக்கிறது சொல்லி அதையும் மாட்டுகிற பணியில இறங்கி இருக்கிறோம். அப்படியெல்லாம் வருகிற நேரத்தில் நம்முடைய ஊருக்கு தினசரி 1 கோடி லிட்டர் தண்ணீர் நமக்கு வரும். தினசரி உங்களுக்கு இப்பொழுது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் கொடுக்கிறது, தினசரி நான் தண்ணீர் கொடுப்பேன். பாதாள சாக்கடை திட்டம் இங்கே வேற ஆரம்பித்திருக்கிறோம். உடனுக்குடன் பாதாள சாக்கடை தோண்டி முடிந்தவுடன் உடனுக்குடன் அந்த பகுதியிலே ரோடு போடுகிற வேலையும் நாங்கள் செய்து முடித்து விடுவோம். எந்த காரணம் கொண்டும் உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இங்கே தோண்டி போட்டு விட்டு போயிட்டார்னு சொல்லி என்னையும் சேர்மனையும் கார்த்தியையும் தேடாமல் நாங்களாக வந்து அந்த பணிகளை செய்யக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக உங்களுக்கு அதை செய்து கொடுப்போம். இது என்னுடைய பூமி, என் பூமி, இங்கே இருக்க மக்கள்லாம் என் மக்கள்.
இங்கு இருக்கிற அத்தனை பேரும் என் மக்கள், என்னோடு இருப்பவர்கள். எனக்கு ஆயுள் இருக்கிற வரை நான் உங்களோடு இருப்பேன், உங்களுக்கு ஆயுள் இருக்கிற வரை நீங்களும் என்னோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாம் எல்லோரும் இணைந்து இந்த நம்முடைய தொகுதியை மேம்படுத்துவோம். அதுவும் நம்முடைய தளபதி அண்ணன் தளபதி காலத்தில் இன்னும் மேம்படுத்துவோம். நமக்கு அடுத்ததாக தம்பி உதயா இருக்கிறார்கள். இந்த கட்சியை அழிப்பதற்கு யாருமே கிடையாது. பல பேர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சவங்க முதலமைச்சர் வந்தவன் என்ன சொல்றாங்க? திமுக அழிப்போங்கிறாங்க. திமுகவை யார் யார் அழிப்போம் என்று சொன்னார்களோ அவருக்கெல்லாம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நினைவிடம் கட்டிவிட்டு தான் அவர் போனார். நல்லா கவனிச்சு பாருங்க. திமுக அழிப்பேன்னு யார் யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு பூரா நினைவிடம் கட்டது கலைஞர் தான் கட்டார். எல்லாம் கட்டி முடிச்சுட்டு சுத்தி முத்தி பார்க்குறாரு, ஒருத்தர் இல்லை. சரி, இனி எதிர்காலத்தை நம்முடைய மகன் தளபதி பார்த்துக் கொள்வார் சொல்லி அவர் கையில கொடுத்துட்டு போயிட்டார். ஆக நம்ம கட்சியை அழிப்பதற்கு யாருமே கிடையாது. நம்முடைய கட்சி தான் இருக்கும். இன்னொரு 50 ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டுக்கு நம்முடைய கட்சி வேண்டும். அதற்கு வேண்டிய அந்த இதையெல்லாம் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு நம்ம எழுத்திருக்க கட்சியெல்லாம் சண்டை போட்டு கிடக்கான். கூட்டணி எதில் போய் சேர்றதுன்னு யாருக்கும் புரியல. இங்கே சேர்றதா அங்கே சேர்றதான்னு குழப்பத்தில் கிடக்கான். நம்ம தான் தெளிவாக இருக்கும். நம்ம கூட்டணி தெளிவாக இருக்கு. தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை 2026 நாம் பெறுவோம். நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர் வருவார்கள் என்பது வந்து இந்த நேரத்தில் சொல்லி நிறைய பேச நினைச்சா அண்ணனுக்கு இடைஞ்சலா இருக்கும். அவர் பேச்ச கேட்கறத நீங்களும் வந்திருக்கேன் நானும் வந்திருக்கேன் என்று சொல்லி அவருக்கு வழிவிட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.